Guys, Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து Tamil Nadu News Print and Papers Limited TNPL இப்போ ஒரு நியூ ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மேனேஜர் லெவலில் இருக்கக்கூடிய போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரியுமே இனிஷியலாகவே வந்து உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். எக்ஸாமும் கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மெரிட் பேசிஸில் இன்டர்வியூ வச்சு ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலாமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private job, MNC job பற்றின டீட்டெயிலாக நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி fresherslike.com போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இதை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்ளிகேஷன் ஃபார்மை ப்ராப்பராக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் எடுத்த பிறகு கரெக்டாக ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அண்ட் போஸ்ட்டோட டீட்டெயில் மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரெஃபரன்ஸ் நம்பர், அட்வர்டைஸ்மெண்ட் டேட்டு எல்லாமே கரெக்டாக செக் பண்ணி அப்டேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் name, address, contact number, email ID இந்த மாதிரி என்னென்ன கேட்டிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. இது கூட வேறு என்னென்ன அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அட்ரஸ் நோட்டிஃபிகேஷனில் இருக்குது, அதை கூட நான் காமிச்சிடுறேன். கைஸ், இதான் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, Chief General Manager, Tamil Nadu News Print and Papers Limited, number 67 Anna Salai, Guindy, Chennai 600032, Tamil Nadu. இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கான லாஸ்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 14 ஜனவரி வரைக்கும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க, எலிஜிபிளாக இருக்கிறவங்க அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. டெப்டி மேனேஜர் கேட்டகரியில் வந்து இந்த போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுமே வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் தான் வந்து உங்களுக்கு இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு first class full time degree in arts இல்லைனா சயின்ஸு இல்லைனா காமர்ஸ், அதாச்சும் நல்லா கேட்டுக்கோங்க. டிகிரியில் வந்து நீங்கள் ஆர்ட்ஸோ சயின்ஸோ காமர்ஸோ அந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தா ஓகே. அது கூட ரொம்ப முக்கியம், இந்த டிகிரி மட்டும் இல்லாமல் அது கூட பிஜி கோர்சஸாக எம்பிஏ மார்க்கெட்டிங்கோ இல்லைனா வந்து post graduate diploma in marketing மேனேஜ்மெண்ட்டோ நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு எலிஜிபிள். ஓகேங்களா? ஆர்ட்ஸு சயின்ஸு காமர்ஸில் ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சுட்டு பிஜியில் வந்து நீங்கள் எம்பிஏ மார்க்கெட்டிங்கோ இல்லை post graduate diploma in marketing மேனேஜ்மெண்ட்டோ நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு eligible. Minimum 29 years, maximum 43 years வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள். ரொம்ப ரொம்ப முக்கியம், அவங்க சொல்லியிருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். அண்ட் இந்த ஜாபுக்கான டெஸ்கிரிப்ஷன் என்னன்றதையும் வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கிங்க. ஜாப் லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா சென்னை தான், நான் முன்னாடி சொன்ன மாதிரி. சேலரியை பொறுத்த வரைக்கும் 37,900லேருந்து 79,520 வரைக்கும் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க கைஸ். ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.